நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் 119:49. நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். Psalm 119 verse 49. Remember the word to your servant on which you have caused me to hope. அன்பான சகோதர சகோதரிகளே, ஜெபத்திலே வசனத்தை சொல்லி ஜெபிக்கிற அனுபவம் உங்களுக்கு உண்டா? அனுதினம் வசனங்களை மனப்பாடம் செய்யுங்கள். வாக்குத்தத்த வசனங்களை சொல்லி சொல்லி ஜெபியுங்கள். ஆண்டவரிடமிருந்து கிருபைகளையும் நன்மைகளையும் பெறுங்கள். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையிலே தந்த வாக்குத்தத்த வசனங்களுக்காக நன்றி. அவற்றை எங்கள் வாழ்வில் நீர் நிறைவேற்றி தரப்போகிற மகாபரிய தயவிற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதிலை தரப்போகிறீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம், பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமன், ஆமன்.